ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறோம். இன்றைக்கி வந்து எல்லாம் கிளம்பிட்டோம். டைம் வந்து ஒரு 7 o'clock ஆக போகுது. ஆறுபடை முருகன் கோவிலுக்கு போகிறதுக்காக எல்லாம் கிளம்பி ரெடியாக நிற்கிறோம். இல்லை, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இவங்க வந்து தெரியுங்களா? இவங்க வந்து எஸ்டி ஃபேமிலியோட யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம், இங்கே பாருங்க, பேக் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. வண்டி வந்தால் ஏற்றிட வேண்டியதுதான்.
ஏய், கீழே வைக்காதடே.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வண்டி ஏறிட்டு உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Hi friends,
hello வாங்க மக்களே, குரங்கு கொஞ்சம் பேர் இருக்கணும், பயப்படாதீங்க. அது அப்படிதான் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோமா? நல்லா இல்லையா மூஞ்சி? நல்லா இல்லை.
என் மூஞ்சி நல்லா இருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
இவங்க தான் சித்தப்பா, நான் தான் இவங்களோட மக, இதான் எங்களோட சித்தப்பாவோட நகை.
இன்றைக்கி வந்து நம்ம திருத்தணியில் இருக்கோம். அரியலூர் டு திருத்தணி மாறி வந்தாச்சு. இப்போ வந்து திருத்தணியில் இருக்கோம் கோவிலில். இன்னும் வந்து குளிக்கல. குளிச்சுட்டு வந்து இவங்க மொட்டை அடிப்பாங்க. மொட்டை அடிச்சுட்டு வந்து அப்புறம் கோவிலுக்குள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமான்னு தெரில. முடிஞ்ச வரையும் நான் வந்து பண்ணுறேன் உங்களுக்காக. ஓகேவா? ஓகே, இதோட வீடியோ கட் பண்ணிக்கலாமா?
ஆ ஓகே, கட் பண்ணிடலாம்.
ஆ,
அடுத்து மொட்டை அடிக்க போகிறோம். எல்லாமே மொட்டை தான்.
எல்லாரும்லாம் இல்லை, இவங்க தான்.
அதான் அப்புறம் இந்த 3 டிக்கெட் மட்டும் அங்கே 2 டிக்கெட் இருக்குது.
இந்த மூணு பேர், எங்கள் அப்பா, அப்புறம் யாரு, என் தம்பி கிருஷ்ணா.
தம்பி
இச்சுனா என்னோட தம்பி.
ஓகே,
பாய்.
இவங்க தான் எங்கள் அக்கா.
நாங்கள்லாம் குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ திருத்தணி மலையில் ஏற போகிறோம். இப்போ திருத்தணிக்குள்ளார வந்துட்டோம். சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர்றது தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இங்க பாருங்க, திருப்பி காட்டு.
என்ன சேர்த்துக்கல?
அவளை மட்டும் சேர்த்துக்கல,
ஓகேவா?
அவளை சேர்த்துக்கோ.
ஃபைனலி வந்தாச்சு.
சிப்பா
இங்க வாங்க, இங்க நில்லு, இங்க இப்படி நில்லு.
பாரு.
ஃபோட்டோ ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
இங்க வாங்க, லைன்ல நின்னாலும் நிப்பாங்க.
எல்லாம் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. என்ன ஹாய் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
நாய் கடிக்க போகுது இப்போ.
முருகன் கோயில், மருதமலை முருகன் கோயில். படி ஏறி போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் வந்துட்டோம். படி ஏறி போயிட்டுருக்கோம். பாருங்கள் கோயில், மருதமலை கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏய் உரு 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 உரு. போன் எடுத்து போறேன்டி.